பக்கீஇலே தான் ஹசரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய கபர் இரவு நேரம் தோண்டப்பட்டது. அதற்குள்ளே தான் அவருடைய ஜனாசா, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்து வரலாற்று சாதனை படைத்த ஒரு பெண் தான் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. சகோதரிகளே, எங்களது பெண் பிள்ளைகளையும் இது போன்ற ஒரு பிள்ளையாக, எங்களுடைய மனைவியையும் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற ஒரு பெண்ணாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி செய்வதுதான் வரலாற்றில் நாம் செய்ய வேண்டிய சாதனையை தவிர, அதை விட்டுட்டு என் பெண் மகள் ஃப்ளைட் ஓடுறாள், என் மகள் அது ஓடுறாள், என் மகள் இத்தனை சம்பளம் எடுக்கிறாள், இது சாதனை அல்ல.
அதாவது ஃபாத்திமா
இது வரலாறு. அல்லாஹு அன்ஹாவுடைய இருபத்தி எட்டாவது வயதுல தான் நபி அவங்க ஹஜ்ஜிக்கு போறாங்க. ஹஜ்ஜத்துல் வதாக். ஹஜ்ஜத்துல் வதாவுக்கு போற நேரம் இப்ப ஃபாத்திமாவையும் ஹஜ்ஜி கூட்டிட்டு போனாங்க. கணவர் இல்லை. எங்க கணவர்? அலி ரலியல்லாஹு அன்ஹு யமன்ல, நஜ்ரான்ல. மகளை கூட்டிட்டு போனாங்க ஹஜ்ஜிக்கு. வாங்க ஃபாத்திமா ஹஜ்ஜி போ. ஹஜ்ஜில் இருக்கும் பொழுது நஜ்ரான்ல இருந்து யமன்ல இருந்து வாரார் அல் ரலியல்லாஹு அங்கால நூறு ஒட்டகம் கொண்டு வந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறது. நூறு ஒட்டகம் கொண்டு வந்தார். ஹஜ்ஜில வச்சு தான் தன் மனைவியை பார்க்கிறாங்க, ஃபாத்திமாவை பார்க்கிறாங்க ரதியல்லாஹு அன்ஹா அல் ரதியல்லாஹ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வாழ்க்கை. கேட்டாங்க, அலி என்ன நீயத்தில் ஹஜ்ஜிக்கு வந்தீங்க? சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நீயத்தில் வந்த ஹஜ்ஜி. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நூறு ஒட்டகத்தில் நபி அவர்கள் அறுபத்தி மூன்று ஒட்டகத்தை தன்னுடைய கையால் அறுத்தாங்க. மற்ற எல்லாத்தையும் கொடுத்தாங்க, அலி நீங்க அறுங்க. சரி, ஹஜ்ஜை முடிச்சிட்டு ஹஜ்ஜை முடிச்சிட்டு ஃபாத்திமா அல் ரலியல்லாஹு அவங்க மதீனாவுக்கு திரும்புறாங்க. மதீனாவுக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை முடிச்சிட்டு வந்து துல் ஹிஜ்ஜா வந்தாங்க, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல்ல வஃபாத் ஆயிட்டாங்க. நான் சொன்னேன் மூணு கட்டத்தில் ரசூலுல்லாவோடு இருந்தாங்கண்டு. ஒன்று எட்டு வயசுல குடல் போட்ட நேரம், ரெண்டாவது உஹத் யுத்தத்தில் ரத்தம் வடிஞ்ச நேரம், மூணாவது ஒரு கட்டம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத்தில் நபிக்கு பக்கத்தில் இருந்து அழுது கொண்டிருந்தது யார்? வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாள் சுபக ஆரம்பத்திலேயும் ஃபாத்திமாவோட வீட்டுக்கு முன்னால போயிட்டு ஃபாத்திமா தொலை தொழுங்க நபி அவங்க சத்தம் விடுவாங்களாம். வீட்டுக்கு போவாங்க, வீட்டுக்கு போவாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள்ள. பல விடயங்கள் இதுக்குள்ள அடங்கி இருக்கிறது சகோதரர்களே. சுருக்கமாக சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத்தை நடந்து வாராங்க. நபியை கூப்பிட்டாங்க, கூட்டிட்டு வாங்க ஃபாத்திமா பிள்ளைகளை, ஹசன் ஹுசைனை முத்தமிடுறாங்க. ஏழு எட்டு வயசு பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அப்பொழுது இருபத்தெட்டு வயது, இருபத்தொன்பது வயது, அவ்வளவுதான்.
முத்தமிட்டுட்டு காதில் ஏதோ சொன்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுத மகளை திருப்திப்படுத்த திரும்ப கூப்பிட்டு ஏதோ சொன்னாங்க, சிரிச்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஃபாத்திமா, வாப்பா என்ன ரகசியம் சொன்னார் உங்களுக்கு சக்கராத்துல? சொன்னாங்க, வாப்பா சொன்னார், மகளே நான் மௌத்தாக போகிறேன் என்றார். நான் அழுதேன். அழுத என்ன பார்த்து சொன்னார், மகளே ரெண்டு ரிவாயத்து வருது, என்னுடைய மௌத்துக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தில் முதல் முதலாக என்ன வந்து சந்திக்கிற நீதான் மகளே. ரெண்டாவது, உலகப் பெண்களின் தலைவி நீதான் மகளே சொன்னாங்க. அதோட ஜிப்ரீல் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தடவை குர்ஆனை ஓதி காட்டுவார். இந்த ஆண்டு ரெண்டு தடவை எனக்கு குர்ஆனை ஓதி காட்டினார். ஃபாத்திமா, நான் நினைக்கிறேன் அஜல் கிட்டவாயிட்டோ. அப்ப ஃபாத்திமாவை முத்தமிட்டார், பிள்ளைகளை முத்தமிட்டார். அப்பொழுதுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கவி படித்தார்கள். அஜாப ரப்பன் தஆ இலா ஜிப்ரீல நன்ஆ இலா ஜன்னத்துல் ஃபிர்தௌசி மஅவா. என்னுடைய வாப்பா ரப்புடைய அழைப்பை ஏற்றுவிட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மௌத்துடைய செய்தியை கொண்டு வந்து விட்டார். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தன் தங்குமிடமாக எடுத்துக்கொண்டார். வாப்பாவுடைய கஷ்டத்தை பார்த்து சொன்னாங்க, வா கர்ப அபதா, என் வாப்பாக்கு இவ்வளோ கஷ்டமா? நபி அவங்க ஒரு பதில் சொன்னாங்க, ஃபாத்திமா லா கர்ப அலா அபீக பஅதல் யௌம், இன்றைய நாளுக்கு பிறகு ஃபாத்திமா உண்ட வாப்பாவுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. எப்பொழுது ஃபாத்திமா ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த சக்கராத்திலும் நபியோடே இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயிர் பிரிந்ததோடு தனது கணவர் அலி ரலியல்லாஹு அவர்களை அழைத்து வந்து அழ ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவுக்கு பக்கத்தில் இருந்தார்கள். என்றால் ஒரே ஒரு மகள். உலமாக்கள் சொல்கிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அடைந்த சோதனை என்ன தெரியுமா? வாழ்நாளில் தன்னுடைய தாயுடைய மௌத்தை கண்டார்கள், தன்னுடைய மூணு சகோதரியுடைய மௌத்தையும் கண்டார்கள், ஜைனபுடைய மௌத்தை கண்டார்கள், ருக்கையாவுடைய மௌத்தை கண்டார்கள், உம்மு குல்சூமுடைய மௌத்தை கண்டார்கள், சகோதரர்களின் மௌத்தை கண்டார்கள், காசிமுடைய மௌத்தை கண்டார்கள். அது மாத்திரமல்ல, கடைசியாக தன்னுடைய வாப்பாவுடைய மௌத்தையும் கண்டார்கள் கண்ணால். தன்னுடைய வாப்பாவுடைய மௌத்துக்கு பிறகு ஆறு மாதங்கள் தான் உலகத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்தார்கள். சில உலமாக்கள் ஆறு மாதமும் அவர்கள் சிரிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அந்த அளவு கவலையில் வாழ்ந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த நாவன்மையை பற்றி சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பாவுடைய கபரடி அடுத்த வீடுதானே கபர். ஒரு மண்ணை எடுத்து மோந்து சொல்லுவார்களாம், மாதா அலாமன் ஷம்ம துர்பத் அஹ்மதி அல்லா யஷும்ம மதஸ்ஸமானி கவாலியா சுப்பத் அலையல் மஸாயிபு லவ் அன்னஹா சுப்பத் அலல் ஐயாமி சிர்ன லயாலியா. சொல்லுவார்களாம், மாதா அலாமன் ஷம்ம துர்பத் அஹ்மதி, அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருடைய மண் எவ்வளோ மணமானது.
அல்லா யஷும்ம மதஸ்ஸமானி கவாலியா, எவ்வளோ காலங்கள் சென்றாலும் இதை விட பெருமதியான ஒரு மண்ணை யாராலும் நுகர முடியாது. சுப்பத் அலையல் மசாயிபு லவ் அன்னஹா, என் மீது கஷ்டங்கள் போடப்பட்டு விட்டது, இந்த கஷ்டங்கள் பகல்களுக்கு போடப்பட்டால் இரவுகளாக மாறிவிடும். ஆறு மாத காலம் உலகத்திலே வாழ்ந்தார்கள். பிள்ளைகளை வளர்த்து கொண்டு மதீனாவிலே தான் வாழ்ந்தார்கள். இந்த காலகட்டத்திலே அல் ரலியல்லாஹு அன்ஹு மனைவியை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ரபியுல் அவ்வல்லே மௌத்தானார்கள். ரபியுல் அவ்வலுக்கு பிறகு ரபியுல் ஆஹிர், ஜுமாதுல் ஊலா, ஜுமாதுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமதான், ஆறு மாதங்கள் கழிகிறது. ரமதானுடைய ஆறு மாதங்கள் கழிகிறது. ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு ரமலான் முடிவடைவதற்கு மூணு நாட்கள் முன்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சக்கராத்தை அடைந்தார்கள். இருபத்தி ஒன்பதாவது வயதில் தன்னுடைய ஹசன் ஹுசைன் சின்ன பிள்ளைகள், ஒன்பது பத்து வயசு பிள்ளைகள் தான் ஹசன் ஹுசைன் ரெண்டு பிள்ளைகளும், உம்மு குல்சூம் என்ற பிள்ளையும் இருந்தது, பெண் பிள்ளை, சின்ன வயது பிள்ளைகள். இவக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் இருபத்தி ஒன்பது வயது தான். இந்த சக்கராத்திலே பக்கத்திலே அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்திலே இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த காலத்திலே ஜனாசாக்கள் இருக்குதே, பெண் ஜனாசாக்களை சும்மா தூக்கிட்டு போவார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மெலிந்த பெண்ணாக இருந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய உடம்பு விளங்குவது அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அஸ்மா பின்த் உமைஸிடம் கேட்டார்கள், இந்த உடம்பை மறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஏன் உடம்பை தூக்கிட்டு போகும் பொழுது ஆண்கள் தானே தொழுவிக்கணும். அஸ்மா பின்த் உமைஸ் சொன்னார்கள், எத்தியோப்பியாவிலே நான் இருந்தேன், ஹபஷாவிலே ஈச்ச ஓலை இருக்குதே, ஈச்ச ஓலையை நெய்து மையத்துக்கு மேல் போடுவார்கள். உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய ஜனாசாவுக்கும் அதே மாதிரி செய்யுங்கள். முதல் முதலாக ஈச்ச ஓலையால் மறைக்கப்பட்டது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசா தான். இரவையில் தான் என்னுடைய ஜனாசாவை அடக்கும்படி வசிய செய்தார்கள். ஜனாசாவை அஸ்மா பின்த் உமைஸும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தான் குளிப்பாட்டினார்கள். பக்கீயிலே தான் உங்களுக்கு தெரியும், தன்னுடைய வீட்டுக்குள் அடக்க விடவில்லை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. பக்கீயிலே தான் ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கபர் இரவு நேரம் தோண்டப்பட்டது. அதற்குள்ளே தான் அவருடைய ஜனாசா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்து வரலாற்று சாதனை படைத்த ஒரு பெண்தான் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. சையீதாவாக மாறினார்கள். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, எங்களது பிள்ளைகளுக்கும் அதே ஃபாத்திமா என்ற பெயரை வைத்து அதே சையீதாவாக மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உலகத்திலும் தலைவியாக வரலாற்று பெண்ணாக மாறினார்கள்.
நபியுடைய மகள், இமாமுடைய கண மனைவி, ஷஹீதுகளுடைய தாய், ஹசன் ஹுசைன் ஷஹீத். ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்படும் பொழுது, மௌத்தாகும் பொழுது சொன்னார்கள், என்னுடைய ஜனாசாவை கொண்டு போய் என் உம்மாக்கு பக்கத்தில் தான் அடக்கும். அதே மாதிரி ஹசன் ரதியல்லாஹுடைய ஜனாசா தாய்க்கு பக்கத்தில் கொண்டு வரப்பட்டது பக்கியா. இரண்டாவது பிள்ளை ஹுசைன், ஹுசைன் ரதியல்லாஹுடைய கழுத்து வெட்டப்படும் பொழுது சொன்னார்கள், என்னுடைய ஜனாசாவையும் என் உம்மாக்கு பக்கத்தில் தான் போய் அடக்கம் செய்யும். ஹுசைன் ரதியல்லாஹுடைய தலை மாத்திரம் பிளேட்லே கொண்டு வரப்பட்டது. உடம்பு கர்பலாவிலே இருக்கிறது, ஈராக்கிலே. தலையை பிளேட்லே கொண்டு வந்தார்கள். இன்று மிஸ்ருக்கு போனீங்க என்றால் அங்கும் ஒரு தலை இருப்பதாக சொல்லுவார்கள். வரலாற்றில் சரியான தகவல் என்ன தெரியுமா? அந்த தலை அப்படியே மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு தொழுவிக்கப்பட்டு ஹுசைன் ரதி அல்லாஹுடைய தலை ஃபாத்திமா ரதி அல்லாஹு அண்ணாவுக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த ஃபாத்திமா ரதி அல்லாஹு அன்ஹாவிலிருந்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரம்பரையை கொண்டு வந்தார். நபியுடைய மற்ற எந்த பிள்ளைகளுடைய பரம்பரையும் வரவில்லை. நபி அவர்கள் சொன்னார்கள், குல்லு ஹசபின் வனசபின் முன்கதிஉன் இல்லா ஹசபி வனசபி. எல்லா பரம்பரைகளும் துண்டித்து விடும் என்னுடைய பரம்பரையை தவிர. இந்த உலகத்திலே மௌலானாக்கள் இருப்பார்கள், சொல்லுவார் ரசூலுல்லாஹுடைய பரம்பரை என்று சொல்லுவார்கள். அது எங்கிருந்து வந்த பரம்பரை? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிலிருந்து வந்த பரம்பரை தான். ஒரு சாதனை பெண்ணாக வாழ்வில் மாறினார்கள். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே சகோதரிகளே, எங்களது பெண் பிள்ளைகளையும் இது போன்ற ஒரு பிள்ளையாக, எங்களுடைய மனைவியையும் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற ஒரு பெண்ணாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி செய்வதுதான் வரலாற்றில் நாம் செய்ய வேண்டிய சாதனையை தவிர, அதை விட்டுட்டு என் பெண் மகள் ஃப்ளைட் ஓடுறாள், என் மகள் அது ஓடுறாள், என் மகள் இத்தனை சம்பளம் எடுக்கிறாள், இது சாதனை அல்ல, இது வரலாறும் அல்ல. சாதனை என்பது ஆகிரத்துக்கான பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை ஆக்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, இந்த அல் ரதியல்லாஹு அன், இந்த ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா போன்ற அந்த முன்னோர்கள் போன்று எங்களது குடும்பங்களையும் யா அல்லாஹ் ஆக்கி அருள்வாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்களும் வாழும் காலங்களில் அவர்களை போன்று வாழ்ந்து வஃபாத்தாக தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.